நமஸ்கார நீ கல்பாடு அய்யோ அதனே கர முன் கர ஏன் உம் உம் ஏன் மதவ களி உடல உம் எல்லாரும் நோட்ரி உடுத்து நோட் ஆஹ் பார்க்க ஏன் நோடு மென்ட்லீ மென்ட்ல அது மெண்ட்லு இது மென்ட்ல நீ நம் மணியில் உத்தாசி மாதிரி వేర్లబొడరే కన్నకేం కమ్మనివ్వు నినున్ తోర్చనా నోడరే నియాంగై పోరపా ఇది నోడ ఏంగైతే బెంకే దయపా ఏ మెస్ మాట రా ఉంట జనగేతపా నోడరే జనగేతంటే ఇది బేసి త్రీ ఆదరా ఏంట్రే ఆదరా కొడి కొడితేసి గాయవ నాపో అదో కొడి ఇది కొడితేతి ಮಾಡಿ ಈಗ ಜಮಾನಿ ನೋಡಂತಿ ಇನ್ನೊಂದು ತೋರಿಸಕ್ಕೇನ್ ಕಮ್ಮಿ ನೀವು ಇದು ನೋಡ್ರಿ ಸ್ವಲ್ಪ ದೂರ ದೂರ ನೋಡಪ್ಪ ಬೇಸ್ ನೋಡಿ சாயிரி உண் ம்ாஸ் பாஸ் தோசிர நோட ஏனது ஆச்சிரி ஒப்பங்க நோட் செலக்ட் உடிகி அக்தி ஒடுகி ஐத்தி ஒ கண்ணெச்சி நோட் நோட்டம்மா ஒன்னு கண்ணு உட்கிங் சொல்ல ஜோட மடக்கி மோ சே